ஆனா நீ உங்க அம்மாவை விட அழகா இருக்கிறத பார்த்தப்புறம் தான் நான் இன்னும் சந்தோஷப்பட்டேன்னு சொல்றான். இதை கேட்ட ரோஸும் அதிர்ச்சியாகி, Hey guys, welcome to World Cinema in Tamil. நான் உங்கள் தமிழ் நண்பன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஒரு செம்மையான சஸ்பென்ஸ் த்ரில்லர் மூவிங்க. இந்த படத்தோட பேரு டேஞ்சரஸ் வாட்டர்ஸ். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ரிலீஸ் ஆன ஒரு படம். ஸ்டோரி லைன் சிம்பிள் தாங்க. ஒரு நாற்பது வயசு மதிக்கத்தக்க ஒரு விடோ தன்னோட புது பாய் ஃப்ரெண்ட் கூட ஒரு செயிலிங் ட்ரிப் போறாங்க. அவங்க தனியா போகல, அவங்க கூடவே அவங்க டீனேஜ் பொண்ணையும் கூட்டிட்டு போறாங்க. ஆனா போற இடத்துல தாங்க தெரியுது அவங்களோட பாய் ஃப்ரெண்ட் அவ்வளவு நல்லவன் கிடையாதுன்னு. அவங்களுக்கு விபரீதமான விஷயங்கள்லாம் நடந்தது. கிளைமேக்ஸ்ல இவங்க எப்படி தப்பிக்கிறாங்கன்றதாங்க படம். கிளைமேக்ஸ்ல ஒரு ட்விஸ்ட் இருக்கு, அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதனால வீடியோ முழுசா பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே என்னோட வாய்ஸ் ஒர்க்காக ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். படத்தோட ஓப்பனிங் சீன்லயே நமக்கு ரோஸ்ன்னு ஒரு டீனேஜ் பொண்ணு காட்டுறாங்க. அவ முகம் உடம்பு பூரா காயமா இருக்கு. இதுல இருந்து நமக்கு நல்லா தெரியுது அவ ஒரு டேஞ்சரஸ் சுச்சுவேஷன்ல இருந்து தப்பிச்சிருக்கா அப்படின்றது. அந்த சீனை கட் பண்ணி அடுத்த சீன் நமக்கு காட்டும் போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு பிளாஷ்பேக் காட்டுறாங்க. அதுல ஆல்மான்னு ஒரு லேடி தன்னோட வீட்டுக்கு வேலையை முடிச்சிட்டு வராங்க. இவங்க தான் ரோஸோட அம்மா போல இருக்கு. ரோஸா அவங்க அம்மாவுக்கு ஹாப்பி பர்த்டே விஷஸ் எல்லாம் சொல்றா. அவங்களுக்கு நாளைக்கு பர்த்டே போல இருக்கு. ஆல்மாவும் ரோஸ் கிட்ட பேக்கிங் எல்லாம் முடிச்சிட்டியா, நாளைக்கு நம்ம என் பாய் ஃப்ரெண்ட் கூட ஒரு போட் ட்ரிப் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ரோஸும் எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவன் நைட் ஷிஃப்ட்ல ஒரு ஹோட்டல்ல வேலை பாக்குறதுக்காக போறா. அடுத்த நாள் காலையில வேலையை முடிச்சுட்டு ரோஸும் வீட்டுக்கு வரா. அவங்க அம்மாவும் அந்த ட்ரிப்புக்காக எல்லா பொருளையும் பேக் பண்ணிட்டு கிளம்புறாங்க. ரோஸுக்கு இந்த ட்ரிப்புக்கு போறதுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் இவ எதுக்கு இடைஞ்சலா அப்படின்னு சொல்லிட்டு அவ ஃபீல் பண்றா. ஆனா அவங்க அம்மா ஆல்மா நீ வந்தே ஆகணும்னு சொல்லிட்டு வற்புறுத்தி கூட்டிட்டு போறாங்க. ரோஸும் ஆல்மா கிட்ட உன்னோட புது பாய் ஃப்ரெண்ட் எப்படிமா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு அவனை ரொம்ப நாள்லாம் தெரியாது, பட் அவர் நல்லவரா தான் தெரியுறாரு, இந்த ட்ரிப்ல பாப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டு ரோஸ் ரொம்ப சர்ப்ரைஸ் ஆகுறா. ஏன்னா ரொம்ப நாள் தெரியாத ஒரு ஆள் கூட எப்படி பத்து நாள் ட்ரிப்புக்கு அவங்க அம்மா ஒத்துக்கிறாங்கன்றதான் அவளோட ஆச்சரியமே. கொஞ்ச நேரத்திலே அவங்களும் அந்த ஷிப்பிங் டாக்குக்கு வந்துடுறாங்க. ஆல்மாவோட பாய் ஃப்ரெண்ட் டெரிக்கும் அவங்கள welcome பண்ணிட்டு அவங்க போக போற அந்த செயிலிங் பார்த்த காட்டுறாரு. அவங்க பர்மிடாக்கு போறாங்க. ஆல்மா தன்னோட பொருள் எல்லாம் கார்ல பிக் பண்ணிட்டு இருக்கும்போது ரோஸ் யாரோ ஒரு ஆளு அவங்க அம்மாவை அப்ரோச் பண்ணி பேசுறத பாக்குறா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரோஸும் ஆல்மா கிட்ட யாருமா அந்த ஆளு, என்ன உங்ககிட்ட பேசிட்டு இருந்தான்னு கேட்கும்போது யாருன்னே தெரியல, ஆனா உன் ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு சொல்லி காம்ப்ளிமெண்ட் கொடுத்தாருன்னு சொல்றாங்க. ரோஸ் முதல் முறையா ஆல்மாவோட பாய் ஃப்ரெண்ட் டெரிக்க மீட் பண்றா. அந்த ஆளும் ரோஸை ரொம்ப சந்தோஷமா மீட் பண்ணிட்டு அவங்க போக போற யாட்டை செகண்ட் ஹேண்ட்ல வாங்கின அப்படின்னு சொல்றாரு. அந்த யாட்டோட பேரு அனலீசா. கான்வர்சேஷன்லாம் முடிச்சுட்டு அவங்க மூணு பேரும் அந்த யாட்ல ஏறி ஜேர்னியை ஸ்டார்ட் பண்றாங்க. போயிட்டு இருக்கும்போது டெரிக் ஆல்மாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குற மாதிரி ஒரு பர்த்டே கேக்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காரு. அதுல ஃபன்னியா ஏதோ சவப்பட்டியில ரெஸ்ட் இன் பீஸ்னு போட்டிருப்பாங்களா அந்த மாதிரிலாம் மெழுகு வச்சிருக்காங்க. அந்த ஆளு ஆல்மாக்கு ஒரு பீச் டி ஷர்ட்டை கிஃப்டா கொடுத்துட்டு ரோஸ்க்கும் ஒரு செல்ஃப் டிஃபென்ஸ் நைஃபையும் கிஃப்டா கொடுக்குறாரு. ரோஸும் அந்த ஆள் கிட்ட நீங்க என்ன வேலை பாக்குறீங்கன்னு கேட்கும்போது அந்த ஆளு நான் முதல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருந்தேன், இப்போ நான் ஒரு பிரைவேட் செக்யூரிட்டி கன்சல்டன்டா இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் ரோஸுக்கு இந்த ரோப்ல நாட் போடுறதுக்குலாம் சொல்லி தராரு. அப்படியே இந்த போட்டை எப்படி ஓட்டணும்னு சொல்லி தரதுக்கு பிளான் பண்றாரு. அதுக்கப்புறம் அவங்க எல்லாருமே ஷிப்புக்கு வெளியே போய் டெரிக்கும் ரோஸுக்கு அந்த ஷிப்பை எப்படி ஆபரேட் பண்ணணும்ன்றத சொல்லிட்டு இருக்காரு. இது நடந்துட்டு இருக்கும்போது ஆல்மா ரோஸோட போனை வச்சு அவங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப துரதிருஷ்டவசமா இது நடக்குதுங்க.
அவங்க அந்த போட்டோட செயில்ல அடிபட்டு தண்ணியில விழுந்துடுறாங்க. அதிர்ஷ்டவசமா டெரிக்கும் ஆல்மாவை காப்பாத்தி போட்ல இழுத்துடுறாரு. ரோஸும் ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் தேடுறதுக்காக அந்த போட்டோட டெக்குக்குள்ள போய் தேடும்போது ஆச்சரியமா அங்க ஒரு ஏஆர் பிப்டீன் ரைஃபிளும் சில பிஸ்டல்ஸும் இருக்கிறத அவ பாக்குறா. அவளும் ஆல்மாக்கு ஒரு பிளாங்கெட்டை போத்தி விட்டு அவங்க அம்மாக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டையும் கொடுக்குறா. ஆல்மா ரோஸ் கிட்ட சாரிமா தெரியாதனமா உன் போனை தண்ணியில வேற போட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஸும் பரவாயில்ல இருக்கட்டுமா அப்படின்னு சொல்றா. அப்ப திடீர்னு மூணு பேருமே அந்த வானிலை ரொம்ப மோசமான நிலைக்கு மாறுறத பார்த்துட்டு போட்டோட டெக்குக்குள்ள போயிடுறாங்க. ஆல்மா டெரிக் கிட்ட வெதர் வேற ரொம்ப மோசமா இருக்கு, நம்ம ரிட்டர்ன் போயிடலாமான்னு கேட்கும்போது அதெல்லாம் தேவைப்படாது, நாளைக்கு வெதர் ஓகே ஆயிடும், நம்ம கண்டிப்பா பர்முடாவை ரீச் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த போட்ல வித்தியாசமான சத்தமெல்லாம் கேட்டு ரோஸுக்கு தூக்கம் வராம கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. இப்போ காலையிலே ஆயிடுது. ரோஸும் எழுந்துச்சு அந்த போட்டுக்கு மேல போய் பார்க்கும்போது அந்த வெதர் கிளியர் ஆயிடுதுங்க. ஆல்மாவும் அந்த போட்டு மேல உட்காந்துக்கிட்டு சைலண்டா குடிச்சிட்டு இருக்காங்க. ரோஸா அவங்க அம்மா கூட ஜாயின் பண்ணிட்டு, அம்மா எனக்கு என்னவோ தப்பாவே படுது, நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஆல்மா அதுக்கு சுத்தி பாரு எவ்வளவு அழகா இருக்கு, நம்ம இந்த ட்ரிப்பை முடிச்சிட்டு தான் போறோம் அப்படின்னு சொல்றாங்க. நான் உனக்கு ஒரு நல்ல அம்மாவா இல்லனாலும் உன்னை சந்தோஷமா தான் வச்சுப்பேன் அப்படின்னு சொல்லும் போது ரோஸ் அதுக்கு அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நீங்க தான் பெஸ்ட் மதர் அப்படின்னு காம்ப்ளிமெண்ட் பண்றா. அந்த சமயத்துல டெரிக்கும் ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுக்கும்போது ரோஸ் அந்த ஆள் கிட்ட கேபின்ல பார்த்தா கன்ல வச்சிருந்தீங்க எதுக்குன்னு கேட்கும்போது அது ஒரு ஒர்க்குக்காக வச்சிருக்கேன், அதனால உனக்கு பிரச்சனையா அப்படின்னு கேக்குறாரு. அவளும் எனக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்ல, ட்ரை பண்ணி பார்க்கலாம் நினைச்சேன் அப்படின்னு சொல்றா. டெரிக்கும் அந்த ரைஃபிள் எடுத்துட்டு வந்து அவளுக்கு எப்படி சுடணும்னு கத்து கொடுக்குறாரு. சர்ப்ரைசிங்கா ரோஸும் அந்த கன்னை நல்லாவே யூஸ் பண்றா. இதை பார்த்து டெரிக் ஆச்சரியப்பட்டு பரவாயில்லையே நல்லா சுடுறியே, நீ சொல்றத பார்த்தா உனக்கு ஏற்கனவே ஷூட்டிங்லாம் தெரிஞ்சிருக்கும் போல இருக்கு அப்படின்னு கேட்கும்போது அப்படிலாம் கிடையாது, இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு ஆல்மா டெரிக் கிட்ட அவங்க அப்பா கூட ஆர்மியில தான் இருந்தாரு அப்படின்ற விஷயத்த சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரோஸுக்கு சண்டைன்னா ரொம்ப பிடிக்கும்னு வேற சொல்றாங்க. அடுத்த சீன்ல ரோஸ் அந்த ஷிப்போட ரேடார்ல பார்க்கும்போது பக்கத்துல ஏதோ ஒரு கப்பல் இருக்கிறத பாக்குறா. ஆனா அப்போதைக்கு அவ அதை சீரியஸா எடுத்துக்கல. இப்போ ஆல்மாவும் டெரிக்கும் ட்ரிங்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கூடவே ரோஸையும் சேர்த்து குடிக்க வச்சிடுறாங்க. பாவம் அந்த பொண்ணு குடிச்சிட்டு மயக்கத்துல போய் படுத்துடுறா. சில நேரம் கழிச்சு அவளும் தூக்கத்துல இருந்து எழுந்துக்கும் போது டெக்குக்கு மேல ஏதோ சத்தமெல்லாம் கேக்குது அவளுக்கு. அவளும் வெளியே போய் பார்க்கும்போது ஒரு ஸ்பீட் போட் வேகமா வந்து இவங்க போட் மேல இடிக்குது. அந்த ஸ்பீட் போட்ல இருந்த ரெண்டு பேர்ல ஒருத்தன் டெரிக் கிட்ட கன்னை பாயிண்ட் பண்ணி மரியாதையா அதை கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறான். அதுக்கு டெரிக் நீ என்ன சொல்றேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆல்மாவும் அந்த ஆளு கிட்ட தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. ஆனா அந்த ஆளு ஆல்மாவை அடிச்சு காயமாக்கிறான். அப்பதான் ரோஸுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த ஆள் யாருன்னா இவங்க ஏற்கனவே டாக்ல கிளம்பும் போது ஆல்மா கிட்ட ஒரு ஆள் வந்து பேசினால அதே ஆளு தான். அதை அவ யோசிச்சுட்டு இருக்கும்போது ஆல்மா ரோஸை பார்த்து போய் எங்கேயாச்சும் ஒளிஞ்சுக்க அப்படின்னு சொல்றாங்க. மறுபடியும் டெரிக் அந்த ஆள் கிட்ட நீ என்ன பேசுறேன்னு எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஆள் டைம் வேஸ்ட் பண்ணாம ஆல்மாவை சுட்டுட்டு டெரிக்கையும் கையிலேயே சுட்டுறாங்க. இதனால டெரிக்கும் தண்ணியில வந்துடுறாரு. இப்போ ரோஸ் அடியில டெக்ல இருந்து ஒரு பிஸ்டலை கையில வச்சுக்கிட்டு என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிட்டு இருக்கா. அப்ப அவங்க ரெண்டு பேர்ல இருந்த ஒரு மொட்டையன் டெக்ல வந்து தேடிட்டு அவங்க தேடி வந்தது கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆள் கிட்ட சொல்றான். ஆனா அவனுங்களுக்கு ரோஸ் இந்த ஷிப்ல இருக்கிறதே தெரியாது. அவனுங்களும் கிளம்பும் போது இந்த யாட்டுக்கு தீ வச்சுட்டு கிளம்பிடுறானுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்க்கும்போது அந்த யாட்டு முழுக்க தீ பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. ரோஸும் ஒரு ஃபயர் எக்ஸ்டிங்விஷர் வச்சு அந்த தீயை எப்படியோ அணைச்சிடுறாங்க. ஆனா துரதிருஷ்டவசமா அவ மேல போய் பார்க்கும்போது ஆல்மாவோட இறந்த உடம்ப பார்த்து அப்படியே உடஞ்சு போயிடுறா. அடுத்த நாள் காலையில ரோஸை காட்டும் போது பாவமா அவ தனியா இருக்கா. அந்த ஷிப்பு வேற தீயில மாட்டி கிட்டத்தட்ட பாதி எரிஞ்சு போயிருக்கு. போதாத குறைக்கு அந்த யாட்டோட இன்ஜின் வேற ஃபெயில் ஆயிடுது. அவளும் ஆல்மாவோட டெட் பாடியை ரிட்டர்ன் போனா ப்ராப்பரா புதைக்கிறதுக்காக ஒரு துணியில போட்டு கட்டி வச்சிருக்கா. சரி உதவி கூப்பிடலான்னு சொல்லிட்டு அந்த போட்ல இருந்த ரேடியோவை செக் பண்ணி பார்த்தா அது தீயில மாட்டி எரிஞ்சு போயிருக்கு. அந்த சமயத்துலதான் அவளுக்கு வெளியே ஏதோ சத்தம் கேட்டு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு பார்க்கும்போதுதான் டெரிக் ஒரு கயத்தை புடிச்சுக்கிட்டு அந்த தண்ணியில மிதந்துட்டு இருக்காரு. ரோஸும் டெரிக்க அந்த யாட்ல இழுத்து அவளோட காயத்துக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்றா. அவ இப்ப செம்ம காண்ட்ல இருக்காங்க இந்த ஆள் மேல. உன்னாலதான் எங்க அம்மா செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் அவனுங்கன்னு கேக்குறா. அதுக்கு அந்த ஆள் எனக்கு யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்றான். இப்ப ரோஸ் டெரிக் கிட்ட அந்த போட்ல இருந்த எஸ்ஓஎஸ் டிரான்ஸ்மிட்டரை காமிச்சு இதை வச்சு ஏதாவது செய்யலாமா அப்படின்னு கேட்கும்போது அது இப்ப யூஸ் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு டெரிக் சொல்றாரு. இப்ப அந்த யாட்ல இருந்த துணியெல்லாம் கிழிஞ்சதுனால டெரிக் அந்த போட்ல இருந்த ஸ்பேர் துணியை எடுத்து அதை கட்டி அந்த யாட்டை ரெடி பண்றதுக்கு ரோஸ் கிட்ட கேட்ட உடனே அவளும் அதை செய்ய ஆரம்பிக்கிறா. கொஞ்சம் சேலஞ்சிங்கான விஷயமா இருந்தாலும் ரோஸ் அதை செஞ்சு முடிச்சிடுறா. அடுத்த நாள் ரோஸ் டெரிக்கையும் டேக் கேர் பண்ணிக்கிட்டு அவங்க அம்மாவையும் நினைச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவ அந்த யாட்ல இருந்த கேபின் எல்லாம் நோண்டி பார்த்துட்டு இருக்கும்போது தான் டெரிக்குக்கும் அங்க வந்த கொலைகாரனுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குன்றது அவளுக்கு தெரிய வருது. இப்போ டெரிக்னாலே இவளுக்கு ஏதாவது ஆபத்து வரும்னு பயந்துகிட்டு அந்த ஆளோட கையை கட்டிட்டு அவன் வச்சிட்டு இருந்த கத்தியையும் திருடிக்கிறா. இதை செஞ்சுட்டு அவ அந்த ஷிப்போட செயல ரெடி பண்ணிட்டு திரும்பி பார்க்கும்போது அந்த ஆள் அங்க காணல. சரி கேபினுக்குள்ள போய் பார்க்கலாம்னு பார்த்தா அந்த ஆள் அந்த டாய்லெட்ல இருந்து வெளியே வந்து ரோஸ் கிட்ட உனக்கு ஒரு நாட்டு கூட சரியா போட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றான். மறுபடியும் அவ டெரிக் கிட்ட நேத்து வந்தவங்க யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கும்போது அவனுங்க எல்லாம் மோசமான ஆளுங்க, அதனால உனக்கு தெரியாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்றாரு. அவரும் அந்த யாட்டோட இன்ஜினை பிக்ஸ் பண்ணலாம்னு ட்ரை பண்ணும்போது அது சுத்தமா ஃபெயில் ஆயிடுதுங்க. இப்போ ரோஸ் டெரிக் கிட்ட நம்ம திரும்பி போயிடலாம் அப்படின்னு சொல்றா. அதுக்கு டெரிக் நம்ம அந்த மாதிரி ட்ரை பண்ணாலும் நீரோட ஓட்டத்தால நம்ம அடிச்சிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆள் ரோஸ் கிட்ட நான் ரெஸ்ட் எடுக்கிறேன், நம்ம நார்த் ஈஸ்ட் டைரக்ஷன்ல தான் போனோம், அப்பதான் பர்முடாவை ரீச் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னதுனால ரோஸும் அந்த யாட்டை அதே டைரக்ஷன்ல போற மாதிரி வச்சுட்டு அந்த ஸ்டேரிங்கை கைத்த போட்டு கட்டிடுறா. அடுத்த நாள் ரோஸ் ஆல்மாவோட செயினை போட்டுட்டு இருந்ததை பார்த்த டெரிக்கும் இது உங்க அம்மாவோட செயின் ஆச்சே, நான் தான் அவளுக்கு கிஃப்ட் பண்ண அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு ரோஸ் சான்ஸே கிடையாது, இந்த செயினை எங்க அம்மா ரொம்ப வருஷமா போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றா. அதுக்கு டெரிக் கரெக்ட் தான், நான் ரொம்ப வருஷமா ஆல்மாவை ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அப்பதான் இந்த செயினையும் கிஃப்ட் பண்ண, அப்ப நீ ஸ்கூல் படிச்சிட்டு இருந்த அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு ராத்திரி திடீர்னு டெரிக் பைத்தியம் முடிச்ச மாதிரி கத்திட்டு இருக்கான். அவங்களோட ஷிப் டைரக்ஷன் மாறி இப்போ அட்லாண்டிக் ஓஷனுக்கு போயிட்டு இருக்கு. நீரோட்டத்துல இருக்கிற அந்த ஸ்ட்ராங்கான கரண்ட்னால இப்போ அவங்களால மாறியும் போக முடியாது. இதனால அந்த ஆள் பைத்தியம் முடிச்ச மாதிரி எல்லாத்தையும் போட்டு உடச்சு கத்திட்டு இருக்காங்க. இதை பார்த்து பயந்து போன ரோஸும் இந்த ஆள் ஏதாவது பைத்தியகாரத்தனமா பண்ணிடுவான்னு நினைச்சுக்கிட்டு அவளோட ரூமுக்கு போய் கையில ஒரு பிஸ்டல் எடுத்துக்கிட்டு உட்காந்துக்கிறா. அடுத்த நாள் காலையில ரோஸும் எந்திரிச்சு பார்க்கும்போது அவங்களோட போட் ஒரு ஐலாண்டை நோக்கி போயிட்டு இருக்கு. இவளும் அதை பார்த்துட்டு சந்தோஷத்துல அந்த போட்டை வேகமா ஓட்டிட்டு போறா. அவங்களும் அந்த ஐலாண்டுக்கு பக்கத்துல போயிட்ட அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு லைஃப் போட்ல ஏறி அந்த தீவை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த சமயம் ரோஸ் துடுப்பு போட்டு அந்த போட்டை ஓட்டிட்டு இருக்கும்போது அந்த துடுப்பு எதிர்பாராத விதமா உடஞ்சு போயிடுது. அதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு அவ ட்ரை பண்ணும்போது அவ தண்ணிக்குள்ள விழுந்துடுறா.
Cord! Pull the cord and flank
ரோஸ் அந்த லைஃப் ஜாக்கெட்டை இன்ஃபிளேட் பண்ண தெரியாம அந்த தண்ணியில திணறிட்டு இருக்கும்போது டெரிக் தண்ணியில குதிச்சு ரோஸை எப்படியோ காப்பாத்தி கரைக்கு கொண்டு வந்து சேர்த்துறாரு. அவரும் இப்ப மூச்சு பேச்சு இல்லாத ரோஸுக்கு சிபிஆர் எல்லாம் பண்ணி அவளை எப்படியோ காப்பாத்திடுறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள போறாங்க. அப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுது இந்த காட்டுக்குள்ள எதுவுமே இல்லைன்றது. இப்ப அங்க இருந்து போறதுக்கு ரொம்ப லேட் ஆயிட்டதுனால அன்னைக்கு நைட் அந்த ஐலாண்ட்லயே ஸ்பெண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கேம்ப் ஃபயரை போட்டு உட்காந்துடுறாங்க. அப்ப அந்த ஆள் ரோஸ் கிட்ட, நீ துப்பாக்கியை நல்லா ஹேண்டில் பண்ற, அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லிட்டு ரோஸை பாராட்டி தள்ளிட்டு இருக்கான். அப்ப ரோஸ் டெரிக்கோட லைஃப் பத்தி கேட்கும்போது அந்த ஆளு, நான் பத்து வருஷமா போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல ஒரு நல்ல போலீஸ்காரனா தான் இருந்தேன். ஆனா என்னோட நேர்மைக்கு எனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்காதனால நான் கொஞ்சம் இல்லீகலான ஆளுங்க கூட வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் பணம் சேர்ந்தது, ஆனா அது எனக்கு தப்புனே தோணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவர் பேசிட்டே இருக்கும்போது டெரிக் அவரோட ஒய்ஃபை பத்தி பேச ஆரம்பிச்சிடுறாரு. அவங்களோட பேரு அனலீசானோ டெரிக்கை விட்டுட்டு போயிட்டாங்கன்னோ சொல்றாரு. அப்பதான் ரோஸுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அனலீசான்றது தான் அந்த போட்டோட உண்மையான பேரு. ஆனா அந்த ஆள் ரோஸ் கிட்ட ஏற்கனவே இந்த போட்டோட ஒரிஜினல் ஓனர் யாருன்னே தெரியலன்னு சொல்லி போய் சொன்னது அவளுக்கு ஞாபகம் வருது. அது மட்டும் இல்லாம அந்த ஆள் ரோஸ் கிட்ட, போட்ல உங்க அம்மாவை கொன்னவன் சாதாரண ஆள் கிடையாது, அவன் இளம் பெண்கள்லாம் கடத்தி பாலியல் தொழில ஈடுபடுத்துறவன், நல்ல வேலையா அவன்கிட்ட நீ மாட்டியிருந்த நீ அங்கதான் போய் சேர்ந்துருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட ரோஸ் அந்த ஆள் கிட்ட, கண்டிப்பா அந்த ஆளை என் கையாலே நான் கொல்லுவேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட உடனே அவரு, உனக்கு ஒரு கயத்துல முடி கூட சரியா போட தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆளு ரோஸோட கையை கட்டி நாட்டை எப்படி சரியா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருக்கும்போது ரோஸ் அந்த ஆளோட பேக் பேக்ல அந்த எஸ்ஓஎஸ் டிரான்ஸ்மிட்டர் இருக்கிறத பாக்குறா. அது நல்லா வேலை செய்யறதுனால தானே அந்த ஆள் எடுத்துட்டு வந்திருக்கான். அந்த சமயம் திடீர்னு டெரிக் ரோஸ் கிட்ட, ஆல்மாக்கு நான் அந்த நெக்லஸை கொடுக்கல, அது மட்டும் இல்லாம அவளை எனக்கு ரொம்ப வருஷமாலாம் தெரியாது, அவ பாக்குறதுக்கு அழகா இருந்ததுனால அவ கூட இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அது மட்டும் இல்லாம இந்த ட்ரிப்புக்கு நீ வேற போறதை கேள்விப்பட்டு முதல்ல நான் கோவம் தான் பட்டேன், ஆனா நீ உங்க அம்மாவை விட அழகா இருக்கிறத பார்த்தப்புறம் தான் நான் இன்னும் சந்தோஷப்பட்டேன்னு சொல்றான். இதை கேட்ட ரோஸும் அதிர்ச்சியாகி அவ அந்த பேக்ல இருந்த துப்பாக்கி எடுத்து அந்த ஆள்கிட்ட, ஒழுங்கு மரியாதையா அந்த டிரான்ஸ்மிட்டர் ஆக்டிவேட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதெல்லாம் பண்ண முடியாது, என்னோட பிசினஸ் எல்லாமே உனக்கு தெரிஞ்சதுனால இப்ப தேவையில்லாம உன்னை வேற நான் கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அவன் பாஞ்சு ரோஸ் அட்டாக் பண்ணும்போது அதிர்ஷ்டவசமா ரோஸ் எப்படியும் அந்த ஆளை அடிச்சு போட்டுட்டு அந்த காட்டுக்குள்ள ஓடுறா. நைட்டு முழுக்க அந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு காலையில எழுந்து போய் பார்க்கும்போது அவன் அந்த காட்டோட எஜ்ஜில நின்னுட்டு இருக்காங்க. இப்ப வேற ஆப்ஷன் இல்லாதனால அவள் அந்த மலையில இறங்கி பீச்சுக்கு போகும்போது டெரிக் அவளை பார்த்துட்டு துப்பாக்கியால சுட ஆரம்பிக்கிறான். இதனால அவளோட கால்ல காயமாயிடுது. ஆனா அந்த ஆளு மலையில இருந்து ஸ்லிப் ஆகி கீழே விழுந்து அந்த ஆளுக்கு கால்ல பயங்கரமா அடிபட்டுடுது. அவளும் அந்த ஆளை போய் பார்க்கும்போது செம்ம அடிபட்டிருக்குங்க. இருந்தாலும் அவன் அவனுக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறா. அப்போ அந்த ஆளு கத்தி எடுத்து ரோஸ் அட்டாக் பண்ண தான் ட்ரை பண்ணிருக்கான். அவன் ரோஸ் கிட்ட, என்னை எப்படியாவது ஷிப்புக்கு எடுத்துட்டு போ, நான் அந்த டிரான்ஸ்மிட்டரை கண்டிப்பா ஆக்டிவேட் பண்றேன்னு சொன்ன உடனே ரோஸ் அந்த ஆள் பேசலாம் நம்பாத அவளே அந்த டிரான்ஸ்மிட்டரை ஆக்டிவேட் பண்றதுக்கு ட்ரை பண்றா. ஆனா அவளால அதை செய்ய முடியல. அப்பதான் டெரிக் தன்னோட பிளான் அவகிட்ட சொல்றான். என்ன உயிரோட விடுறதுக்காக உன்னை அந்த ஷிப்போட கேப்டனுக்கு கொடுக்கறதுக்காக நான் முடிவு பண்ணி வச்சிருந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே பயந்து போன ரோஸும் அந்த ஆளை அங்கேயே விட்டுட்டு அங்கிருந்து ஓடுறா. அவளும் அந்த சேஃப்டி போட்டை எடுத்துக்கிட்டு எப்படியோ அந்த யாட்டுக்கு போய் சேர்ந்து அவளுக்கு பட்ட அடிக்கே அவளை ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறா. அன்னைக்கு சாயங்காலம் அந்த யாட்டுக்குள்ள தண்ணி வந்ததை பார்த்தாவ இன்னும் கொஞ்ச நேரத்துல அது முழுக போகுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தனக்கு தேவையான சில பொருட்கள்லாம் எடுத்துக்கிட்டு அந்த லைஃப் போட்ல ஏறிக்கிறா. அப்போ தன்னோட அம்மா ஆல்மாவோட பாடியை அந்த லைஃப் போட்ல ஏத்தலாம்னு நினைக்கும் போது துரதிருஷ்டவசமா அது ஸ்லிப் ஆகி தண்ணிக்குள்ள விழுந்துடுதுங்க. இதனால ரோஸ் ரொம்ப பிரேக் டவுன் ஆகி அந்த லைஃப் போட்ல உட்காந்துக்கிட்டு அழுதுட்டு இருக்கா. இப்போ அவ அவ்வளவு பெரிய கடல்ல நடுவுல தனியா இருக்கா. பாவம் அவளுக்கு பசி வேற உயிரை கொல்லுது. அவளை யாருன்னா வந்து காப்பாத்தினாதாங்க உண்டு. அதிர்ஷ்டவசமா அடுத்த நாள் காலையில அவளோட லைஃப் போட்டுக்கு பக்கத்திலேயே ஒரு ஷிப் இருக்கிறத அவ பாக்குறா. உடனே அவ அந்த லைஃப் போட்ல இருந்த பிளேர்ஸ வானத்தை நோக்கி அடிச்சு அந்த ஷிப்போட கவனத்தை திருப்பலாம்னு நினைக்கிறா. ஆனா அது டே டைம்ன்றதுனால அந்த வெளிச்சத்துல அந்த பிளேர்ஸ் அந்த ஷிப்புக்கு தெரியல. ஆனா அதே ராத்திரி அதிர்ஷ்டவசமா ஒரு ஸ்பீட் போட் அவளை காப்பாத்தி அந்த ஷிப்புக்கு மறுபடியும் கொண்டு போகுது. காலையில அவ பார்த்தால அதே ஷிப்பு தாங்க அது. வந்து அவளுக்கு சாப்பிடறதுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது. ஆனா அந்த ஷிப்ல இருந்த க்ரூ எல்லாருமே இந்த பொண்ணை ஒரு மாதிரி மார்க்கமாவே பாக்குறாங்க. அந்த சமயத்துல ஒரு பொண்ணு போதையில இருக்கிற மாதிரி வந்து ரோஸை பார்த்துட்டு நீ புதுசா அப்படின்னு கேக்குறா. இதை அவ பாத்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு ஆள் வந்து அந்த பொண்ணை அங்க இருந்து கூட்டிட்டு போறான். அந்த ஆள் யார் தெரியுமா? முன்னாடி அவங்க போட்ல வந்து அவங்க அம்மா சுட்டாங்களே அதுல இருந்து அதே மொட்டையந்தாங்க. இப்போ ஆபத்தை புரிஞ்சுக்கிட்ட ரோஸும் அங்க இருந்த ஒரு ஆள் கிட்ட நான் குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷிப்லயே குளிச்சுட்டு நல்லா அட்ராக்டிவா ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு அதே சமயத்துல லிப்ஸ்டிக் போட்டுக்கிட்டு எதுக்கோ ரெடி ஆகுறா. இப்போ அவளுக்கு ஒரு விஷயம் புரியுது, அவ அம்மாவை கொன்ன கேப்டனோட ஷிப்பு தான் இதுன்றது. அவ அந்த கண்ட்ரோல் ரூமுக்கு போய் அந்த ஷிப்போட கேப்டனை மீட் பண்றா. அந்த ஆளு பொதுவா கண்ட்ரோல் ரூம்ல எந்த ஒரு பொண்ணையும் அலோவ் பண்றது கிடையாது. ஆனா ரோஸோட அட்ராக்டிவான உடம்ப பார்த்த உடனே அந்த ஆளும் ரோஸ உள்ள அலோவ் பண்றாரு. அவள அந்த ஆள் கிட்ட என்னை காப்பாத்தினதுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளை வசியம் பண்ணாதான் இங்க இருந்து எப்படியாவது தப்பிக்க முடியும்னு புரிஞ்சுக்கிட்டவ அந்த ஆள் கிட்ட ஃபிளர்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே அந்த ஆளும் ரோஸை பார்த்து ஏமாந்து போய் அந்த கண்ட்ரோல் ரூம்ல இருந்தவங்க எல்லாரையும் வெளியே அனுப்பிச்சிடுறாரு. அவன் அந்த ஆள் கிட்ட இந்த ஷிப்பை எப்படி ஓட்டுறதுன்னு எனக்கு சொல்லி தரீங்களா அப்படின்னு கேட்கும்போது அந்த ஆளும் ரொம்ப ஆர்வமா இந்த ஷிப்ல இருந்த நிறைய விஷயத்த ரோஸுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கான். இப்போ அவங்க ரெண்டு பேரும் தனியா இருக்கிற சமயத்துல ரோஸ் அந்த ஆள் கிட்ட எனக்கு அடிபட்டிருக்கு, அந்த காயத்துக்கு மருந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு என்னமா நானே போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருந்து எடுக்கிறதுக்கு போகும்போது ரோஸ் அங்க இருந்த ஒரு பெரிய ஸ்பேனர் எடுத்து அந்த கேப்டனை பின்னாடி இருந்து அவனோட மண்டையிலேயே அடி அடி நடிச்சு அந்த ஆள் அங்கேயே கொன்னுடுறாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அந்த க்ரூ மெம்பர்ல இருக்கிற ஒரு பொண்ணு ரோஸ் எடுத்துட்டு வந்த ரைஃபிள்ல அவங்க கேங்கோட லோகோ இருக்கிறத பார்த்து ஷாக் ஆயிடுறா. இப்போ அவங்க ரோஸை தேடி பார்க்கும்போது அந்த கேப்டன் இறந்து போனதை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. ரோஸா அவனுங்கிட்ட இருந்து தப்பிச்சு இன்னொரு ரூமுக்குள்ள போகும்போது ஏற்கனவே மீட் பண்ண அந்த போதையில இருந்த பொண்ணை மறுபடியும் மீட் பண்றா. அவ அந்த பொண்ணு கிட்ட என்னோட துப்பாக்கி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியுமான்னு கேட்கும்போது உங்க கன் மட்டும் இல்ல எல்லா கன்னும் இன்ஜின் ரூம்ல தான் இருக்கு, அதுக்கு என்னால வழி காட்டவும் முடியும்னு சொல்லிட்டு சொல்றா. ரோஸ் அங்க இருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி அந்த பொண்ணு ரோஸ் கிட்ட இந்த போட்ல நான் ஒருத்தி மட்டும் கிடையாது, என்ன போலவே நிறைய பொண்ணுங்களை போதைக்கு அடிமையாக்கி வச்சிருக்கானுங்க அப்படின்னு சொல்றா. ரோஸும் அந்த இன்ஃபர்மேஷன் எல்லாம் வாங்கிட்டு எப்படியும் அந்த இன்ஜின் ரூமுக்குள்ள போயிட்டு அந்த ரூம்ல இருந்து தன்னோட கன்னையும் கண்டுபிடிச்சிடுறா. அந்த சமயத்துலதான் அந்த க்ரூ மெம்பர் ஒருத்தன் ரோஸை கண்டுபிடிச்சு சுடலாம்னு நினைக்கும் போது அவனை இவ சுட்டு சாவடிச்சிடுறா. இப்போ மத்த க்ரூ மெம்பர்ஸும் ரோஸை அட்டாக் பண்ணலாம்னு நினைக்கும் போது அவங்க எல்லாரையும் ஒரு ஒருத்தரா அவ கொல்றாங்க. அந்த சமயத்துல அந்த க்ரூ மெம்பர்ல இருந்த ஒரு பொண்ணு கூட அவளுக்கு சண்டை நடக்குது. அந்த லேடி ரோஸுக்கு டஃப்பான காம்படிஷன் தான் கொடுக்குறா. ஆனா முடிவுல ரோஸ் எப்படியோ அந்த லேடியை கழுத்தை நெரிச்சு கொன்னுடுறா. இப்போ ரோஸ் அங்க இருந்த ஒரு ரூமை திறந்து பார்க்கும்போது அங்க மாட்டிட்டு இருந்த எல்லா பொண்ணுமே அந்த ரூம்ல தான் இருக்காங்க. அவங்களெல்லாம் காப்பாத்தலாம்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த ஏற்கனவே இருந்தாலும் ஒரு மொட்டையன் அவன் கன் பாயிண்ட்ல ரோஸை புடிச்சிடுறான். அவ ரோஸை கொல்லலாம்னு நினைக்கும் போது ஏற்கனவே நம்ம பார்த்தோம்ல அந்த போதையில இருந்த பொண்ணு, அவ பின்னாடி இருந்து இந்த ஆளை அட்டாக் பண்ணும்போது ரோஸ் எப்படியோ இந்த ஆள் கூட சண்டையை போட்டு அந்த ஆள் மண்டையிலேயே சுட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஷிப்ல இருந்த ரேடியோ ரூமை நோக்கி போற ரோஸும் எப்படியாவது யாரனா உதவி கூப்பிடலாம்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காங்க. ஆனா அவ ஷாக் ஆகுற மாதிரி டெரிக் அந்த ரேடியோ ரூம்ல இருந்து வெளியே வரான். அவன் சாகாம உயிரோட தான் இருக்காங்க. அவளுக்கு ஒண்ணுமே புரியாம டெரிக் கிட்ட எப்படி நீங்க வந்தேன்னு கேட்கும்போது நான் அந்த எஸ்ஓஎஸ் டிரான்ஸ்மிட்டரை பயன்படுத்தி கேப்டனை கான்டாக்ட் பண்ணி இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றான். நான் எப்படியும் அந்த கேப்டனை கன்வின்ஸ் பண்ணி என்னோட உயிரை காப்பாத்திக்கிட்டேன். இப்போ அந்த ஆளுக்கு ப்ராமிஸ் பண்ண மாதிரி உன்னை கூட்டிட்டு போய் அந்த கேப்டன் கிட்ட விட வேண்டியதுதான் அப்படின்னு சொன்ன உடனே ரோஸ் அதை கேட்டு சிரிச்சுக்கிட்டே, அடே முட்டாள், உன் கேப்டனை நான் எப்போ கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்டு கடுப்பான டெரிக்கும் ரோஸை எட்டி உதைக்கும் போது அவ படிக்கட்டுல இருந்து விழுந்து மயக்கமாயிடுறா. அந்த ஆளும் ஒரு கன் எடுத்துட்டு வந்து அவளை சுடலான்னு நினைக்கும் போது அவ அந்த இடத்துல இருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. இப்போ டெரிக்கும் ரோஸோட அந்த ரத்தத்தோட தடத்தெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டே அவளை தேடிட்டு போயிட்டு இருக்கான். அவன் தேடிக்கிட்டே வந்துட்டு இருக்கும்போது ஒரு ஃபென்ஸ்ல ஆல்மாவோட செயின் தொங்குறத பார்த்துட்டு அதை பார்த்துட்டு இருக்கும்போது ரோஸ் திடீர்னு ஒரு வால்வை ஓபன் பண்ண உடனே ஒரு கெமிக்கல் கேஸ் அந்த ஆளோட முகத்துல அடிச்சு அவன் கீழே விழுந்துடுறான். இப்போ ரோஸ் அந்த ஆளை கொல்றதுக்காக அந்த ஆளு அவளுக்கு கிஃப்டா கொடுத்த கத்தியை வச்சு அவன் கூட சண்டை போட ஆரம்பிக்கிறா. சில நிமிட போராட்டத்துக்கு அப்புறம் அவ டெரிக்கோட நெஞ்சிலேயே அந்த கத்தியை இறக்குறாங்க. இப்போ இவ ஒத்த ஆளா அந்த க்ரூ அந்த கேப்டன் எல்லாருமே கொன்னுட்டு தப்பிச்சிட்டோம்னு சொல்லி ஆறுதல் அடைறா. அதுக்கப்புறம் அங்க இருந்த பொண்ணுங்க எல்லாமே ரோஸ் கிட்ட வந்து நம்ம ஷிப் டவுனை நோக்கி போயிட்டு இருக்கு, நம்ம தப்பிச்சிட்டோன்ற விஷயத்த அவகிட்ட சொல்றாங்க. மறுபடியும் பிளாஷ்பேக் முடிஞ்சு நமக்கு பிரசன்ட காட்டும் போது ரோஸ ஒரு போலீஸ் ஆபீசர் கொஸ்டின் பண்ணிக்கிட்டு அவளோட தைரியத்தை பாராட்டிட்டு இருக்காரு. அவர் ரோஸ் கிட்ட, நீ காப்பாத்தின பொண்ணுங்க எல்லாரையுமே அவங்களோட குடும்பத்துக்கு நாங்க சேர்த்துட்டோம், நீயும் போய் உங்க குடும்பத்து கூட சேர வேண்டியதுதான் அப்படின்னு சொன்ன உடனே ரோஸ் அந்த ஆள் கிட்ட, எனக்கு குடும்பம் இருந்தது எங்க அம்மா ஒருத்தங்க தான், அவங்களும் இறந்து போயிட்டாங்க, எனக்கு எந்த குடும்பமும் இல்லை அப்படின்னு சொல்றா. அதுக்கு அந்த போலீஸ்காரரு, கவலைப்படாத, உன்னோட தைரியத்துக்கு பெரிய பரிசு இருக்கு, உன்னோட எதிர்காலமும் பிரைட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போறாரு. அதோட படத்தையும் முடிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சு போச்சு. இந்த படத்தை பத்தி என்ன நினைச்சுங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க. அப்படியே என்னோட வாய்ஸ் ஓவருக்கு ஒரு லைக்கையும் கொடுத்துட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு வித்தியாசமான படத்தோட உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.